தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 316ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். கணக்கறிந்தார்கன்றி காண ஒண்ணாது, கணக்கறிந்தார்கன்றி கைகூடா காட்சி, கணக்கறிந்து உண்மையை கண்டண்ட நிற்கும், கணக்கறிந்தார் கல்வி கற்றறிந்தாரே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், இறைவனை அடையும் வழிகளை நன்றாக அறிந்து அதனை செயல்படுத்துபவர்களைத் தவிர வேறு யாருக்கும் இறைவனது திருக்காட்சியை காண முடியாது, உணர முடியாது. இறைவனை அடையும் வழிகளை நன்றாக அறிந்து அதனை செயல்படுத்தி இறைவனது திருக்காட்சியை பார்த்து உணர்ந்தவர்களே உண்மை ஞானத்தை கற்றறிந்தவர்கள் ஆவார்கள் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.